ஜெயங்கொண்டான் சட்டமன்ற தொகுதியிலே ஜெயங்கொண்டான் நகரத்திலே காமராஜர் மக்கள் கட்சியின் சார்பாக அரியலூர் மாவட்டத்திலே ஜெயங்கொண்டான் பகுதியிலே இன்றைய தினம் நாங்கள் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கின்றோம். எதற்கு, யாருக்காக, யாரை எதிர்த்து? ஐயா தமிழர் மணியன் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகின்றோம். காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
சிமெண்ட் ஆலைகள் மாசுவில் இருந்து,
சிமெண்ட் ஆலைகள் மாசுபடுவதிலிருந்து,
சிமெண்ட் ஆலைகள் மாசுவில் இருந்து ஜெயங்கொண்டான் நகராட்சி நிர்வாகமே
ஜெயங்கொண்டம் நகராட்சி நிர்வாகமே இலவச கழிப்பறைகளை, இலவச கழிப்பறைகளை
இலவச கழிப்பறைகளை, இலவச கழிப்பறைகளை ஜெயங்கொண்டான் நகரில் அமைத்திடு.
ஜெயங்கொண்டம் நகரிலே அமைத்திடு.
காமராஜர் மக்கள் கட்சியின் தலைவர் ஐயா திரு தமிழருவி மணியன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி அனைத்து மாவட்டங்களிலும் பொதுமக்கள் சந்திக்கிற முக்கிய பொது பிரச்சனைகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும்.
காப்பாற்று, காப்பாற்று, சிமெண்ட் ஆலைகள் மாசிலிருந்து காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று. சிமெண்ட் ஆலைகளின் மாசுவில் இருந்து காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
கடந்த 60 ஆண்டு காலமாக தமிழகத்தை திராவிட கட்சிகள் தான் ஆட்சி செய்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சி தான் நடக்கிறது. 1967ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று திராவிட மாடல் ஆட்சியை ஆரம்பித்தார். அவருக்கு பின்னால் முதல்வராக அவரால் ஆளாக்கப்பட்ட கருணாநிதி அவர்கள் முதலமைச்சருடைய பொறுப்பை ஏற்றார். அண்ணாவுடைய ஆட்சி, அண்ணா விட்ட பணிகளை தான் செய்வேன் என்று சொன்னார். அகால மரணம் அடைந்து விட்டார். அவருடைய ஆட்சி இனி கலைஞருடைய மூலமாக தொடர்ந்து நடைபெறும் என்றார். அவர் ஆரம்பித்து வைத்த லாட்டரி சூதாட்டத்தை தான் தொடர்ந்து நடத்தினார். அதற்கு மேலாகவும் ஒன்று நடத்தினார், சாராயக்கடை. குடும்பத் தலைவரெல்லாம் குடிப்பதற்கு அனுப்பிவிட்டு பெண்கள் வேலைக்கு போவது ஒரு சமுதாயத்தில் நல்ல வளர்ச்சியை கொடுக்காது. கிராமத்திலே அழகாக ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள், தாலி அறந்த குடும்பம் தலைக்கு தலைக்கு பெருதனம் என்று சொல்வார். அதே நிலைதான் கருணாநிதி திறந்து வைத்த சாராயம் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் என்ற அளவில் இன்றைக்கு கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ஆட்சியினுடைய பொறுப்பை ஏற்ற பிறகு இந்த மதுக்கடைகளை ஒழிப்பேன் என்று சொன்னார். தேர்தல் வாக்குறுதியில் 500க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்தார். 5 வாக்குறுதி போதுங்கய்யா, ஒரு நேர்மையான ஒரு அரசாங்கத்துக்கு 5 வாக்குறுதி போதும்.
இந்த ஜெயங்கொண்டம் பகுதியை நாம் நடந்து வரும்போது கழிவறைகளை இங்கே பார்க்க முடியவில்லை. இங்கே நிறைய வியாபாரிகள் எல்லாம் சிறு சிறு தொழில்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கழிவறைகளே இல்லை. அதனால் ஒரு அருமையான ஒரு கவன ஈர்ப்பு கோரிக்கையாக நாம் கூட ஆன்லைனிலே போய் லீடன் யூனிவர்சிட்டியுடைய டிஜிட்டல் லைப்ரரியிலே நீங்கள் போய் கிளிக் செய்தால் அங்கே சார்ட்டர் ஆஃப் ராஜேந்திர சோழா என்றால் அந்த செப்பேடுகள் வரும்.
அழைக்கிறோம்.
உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காமராஜர் மக்கள் கட்சியின் இந்த அரியலூர் மாவட்டத்தினுடைய தலைவர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நண்பர் ஹரிபாஸ்கர் அவர்களுடைய தலைமையிலே சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற காமராஜர் மக்கள் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகளே, மாவட்ட தலைவர்களே, அனைத்து நிர்வாகிகளே, பொதுமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜெயங்கொண்டம் பகுதியை நாம் நடந்து வரும்போது கழிவறைகளை இங்கே பார்க்க முடியவில்லை. இங்கே நிறைய வியாபாரிகள் எல்லாம் சிறு சிறு தொழில்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் கழிவறைகளே இல்லை. அதனால் ஒரு அருமையான ஒரு கவன ஈர்ப்பு கோரிக்கையாக இந்த ஜெயங்கொண்டம் பகுதியிலே நிறைய இடங்களிலே நீங்கள் கழிப்பறைகளை நீங்கள் கட்டித்தர வேண்டும் என்று நாம் வலியுறுத்தி இங்கே நாம் ஆர்ப்பாட்டம் செய்கின்றோம். அருமையான கோரிக்கை. இந்த மண்ணிலே விளையாடியவர்கள், இந்த மண்ணிலே ஓடியாடி அவர்கள் மகிழ்ந்தவர்கள், அப்படிப்பட்ட ஜெயங்கொண்டம் மண்ணிலே நாமெல்லாம் நின்று நாமெல்லாம் இந்த ஜெயங்கொண்டம் பகுதியினுடைய முன்னேற்றத்திற்காக பேசுகிறோம் என்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு பாராட்டத்துக்குரிய ஒரு செயல். ஏனென்றால் தமிழ் சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஆளுமை ராஜராஜ சோழன். இன்றைக்கும் எத்தனையோ படையெடுப்புகளுக்கு பின்னும் தமிழ் சமூகத்தினுடைய தலைமை உயர்வாக இருக்கிறது என்றால் பெரிய கோயிலை பார்த்தாலே தெரியும். அதை போன்று இன்று காலையிலே நாங்கள் கங்கை கொண்ட சோழபுரத்திலே உள்ள கோயிலை பார்க்கும் போதும் தமிழ் சமூகத்தினுடைய உயர்வு, உன்னதம், பெருமை எல்லாம் நாம் அங்கே பார்க்கின்றோம். இந்த மண்ணிலே பார்க்கின்றோம், ஜெயம் கொண்ட மண்ணிலே பார்க்கின்றோம். அருமையான கோரிக்கையாக வைக்கிறார்கள். ஜெயம் கொண்டத்திலே ராஜராஜ சோழனுக்கு, ராஜேந்திர சோழனுக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று அருமையான கோரிக்கை.
1000 ஆண்டுகளாக இந்த தமிழ் சமூகம் அவர்களை நினைத்துக் கொண்டிருக்கிறது. எத்தனையோ படையெடுப்புகள் நம்மை தாக்கிய போதும், நமது முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற செல்வங்களை எல்லாம் நாம் இழந்த போதும், குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் ராஜேந்திர சோழனுடைய செப்பு தகடுகள், பட்டயங்கள், இந்த சார்ட்டர் ஆஃப் ராஜேந்திர சோழா, அது எங்கே இருக்கிறது என்றால் நெதர்லாந்தினுடைய லீடன் யூனிவர்சிட்டியிலே நமது ராஜேந்திரன் சோழனுடைய செப்பேடுகள் எல்லாம் இருக்கிறது. 21 செப்பேடுகள், 5 செப்பேடுகள் அதிலே சான்ஸ்கிரிட்டிலும் 16 செப்பேடுகள் தமிழிலும் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த செப்பேடுகள் நமது சொத்துக்கள். ராஜேந்திர சோழன் இந்த நாட்டை ஆண்டபோது, இந்த மண்ணிலே அவன் வளர்ந்து வந்தபோது அரண்மனையிலே வீட்டிருந்த அந்த செப்பேடுகள் இன்று நமது நாட்டிலே இல்லை. நம்மை விட்டு காணாமல் போய்விட்டது. நம் சமூகம் அடிமைப்பட்டு இருந்தது. நாம் நிறைய விஷயங்களை இழந்து விட்டோம். நம் மூதாதையர்களுடைய சொத்துக்களை காக்க தவறிவிட்டோம். அதனால்தான் நமது சொத்துகள் ராஜேந்திர சோழனுடைய சார்ட்டர் ஆஃப் ராஜேந்திர சோழா, ராஜேந்திர சோழனுடைய பிரகடனங்கள் என்ற 21 செப்பேடுகள், அதனுடைய வெயிட் என்னவென்றால் 31 கிலோ. இன்னைக்கு நெதர்லாண்டிலே லீடன் யூனிவர்சிட்டியிலே இருக்கிறது. நாம் கூட ஆன்லைனிலே போய் லீடன் யூனிவர்சிட்டியுடைய டிஜிட்டல் லைப்ரரியிலே நீங்கள் போய் கிளிக் செய்தால் அங்கே சார்ட்டர் ஆஃப் ராஜேந்திர சோழா என்றால் அந்த செப்பேடுகள் வரும். அதிலே எழுதப்பட்டிருக்கின்ற பட்டயத்திலே எழுதப்பட்டிருக்கின்ற எழுத்துக்களை நாம் வாசிக்கலாம். ஆனால் நமதுடைய சொத்து நம்மிடம் இல்லை. ஆனால் நாம் அதை அக்சஸ் பண்ண முடியும். இதுதான் தமிழ் மக்களுடைய, தமிழர்களுடைய நிலையாக இருக்கின்றது. ஆதலால் இன்றைக்கு இந்த ஜெயங்கொண்டத்திலே ராஜேந்திர சோழனுடைய, ராஜா சோழனுடைய மணிமண்டபங்கள் அமைக்க வேண்டும் என்று ஒரு அருமையான கோரிக்கையை நண்பர் கரிஸ்பாஸ்கர் அவர்கள் இங்கே நம்மிடையே வைத்து நகராட்சிக்கும் தமிழக அரசுக்கும் மோடி அரசுக்கும் நாம் இங்கே தெரிவிக்கின்றோம். அருமையான கோரிக்கை. அதை போன்று நிறைய கோரிக்கைகள், அருமையான கோரிக்கைகளை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். பொன்னேரியை மீட்டெடுக்க வேண்டும். எவ்வளவு பெரிய கோரிக்கை! 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த பொன்னேரி எப்படி இருந்தது என்றால் 17 கிலோமீட்டர் அங்கே தண்ணி வருவதற்கே ஒரு 40-50 கிலோமீட்டர் அங்கே இருந்து கொள்ளிடத்திலே இருந்து அவர்கள் கால்வாய் வெட்டி அன்றே காமராஜர் செய்வது போல செய்திருக்கிறார்கள். அதை விட பெருமையாக செய்திருக்கின்றார்.
ஆனால் இன்னைக்கு அந்த கால்வாய் எல்லாம் அழிந்து போய்விட்டது. நாம் காமராஜர் மக்கள் கட்சியினுடைய ஒரு கோரிக்கையாக பக்கிங்காம் கால்வாய் புதுப்பிப்பு என்ற ஒரு திட்டத்தை நாம் வைத்திருக்கின்றோம். பக்கிங்காம் கால்வாய் என்பது காக்கிநாட்டா முதல் பாண்டிச்சேரி வரி, அது மெட்ராஸ் வழியாக, அது அங்கே விஜயவாடா வழியாக, நெல்லூர் வழியாக வரும். அந்த கால்வாயை இன்னைக்கு மூடப்பட்டு விட்டது. அதை போன்று இங்கே சோழகங்கத்துக்கு வரக்கூடிய தண்ணீர் வரக்கூடிய பாதை அடைக்கப்பட்டு விட்டது. அதையெல்லாம் புதுப்பித்து சோழகங்கத்தை புத்துணர்ச்சியை கொடுக்க வேண்டும். அதற்கான முயற்சியை காமராஜர் மக்கள் கட்சி முன்னெடுக்கிறது என்பதால் நமக்கெல்லாம் பெருமை. நமக்கெல்லாம் இந்த சமூகத்திற்காக, இந்த தமிழ் சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக, முன்னேற்றத்திற்காக இந்த காமராஜர் மக்களுடைய நிர்வாகிகள் எல்லாம் இங்கே நிற்கிறார்கள் என்றால் இந்த தமிழ் சமூகத்தினுடைய பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். நாம் எல்லாம் மகிழ்ச்சியான ஒரு நிலையிலே நாம் இன்று இருக்கின்றோம். ஏனென்றால் இந்த தமிழ் சமூகத்தை உயர்வடைவு செய்வதற்காக, இந்த தமிழ் சமூகம் அடிமைப்பட்டு இருந்த போது அதை விடுதலை பெறுவதற்காக உழைத்த அந்த வீரர்களை, போராட்ட வீரர்களை, வஉசி முதல் பாரதி முதல் சிவா முதல் நமது சத்தியமூர்த்தி முதல் ராஜாஜி முதல் காமராஜ் முதல் அவர்களை எல்லாம் நெஞ்சிலே சுமக்கின்ற காமராஜர் மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் அன்றைக்கு சுதந்திரம் வேண்டாம், நமது தலைவர்கள் எல்லாம் ஜெயிலுக்கு சென்று அங்கே விடுதலை வேண்டும் என்று உழைத்த போது சுதந்திரம் வேண்டாம் எங்களுக்கு என்று ராணிக்கு, இங்கிலாந்து ராணிக்கு கடிதம் எழுதிய அந்த திராவிட தலைவர்கள் எல்லாம் இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய அலுவலகங்களிலே இருக்கிறார்கள். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னால் டி நகரினுடைய பஸ் ஸ்டாண்டுக்கு போனேன். அந்த பஸ் ஸ்டாண்டை ஓபன் செய்தது, திறந்து வைத்தது யார் என்றால் காமராஜர். அந்த பஸ் ஸ்டாண்டை திறந்து வைத்தது காமராஜர். அந்த அலுவலகத்தின் உள்ளே எட்டி பார்த்தேன். அங்கே இருப்பது எல்லாம் இந்த திராவிட தலைவர்களுடைய அவங்களுடைய போட்டோ. அங்கே காமராஜருடைய போட்டோவும் இல்லை. இந்த நாட்டிற்காக உழைத்து சுதந்திரம் வாங்கி தந்து நமக்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு நாட்டை உருவாக்கி இவ்வளவு பெரிய காரியங்களை செய்த அந்த தியாகிகளுடைய போட்டோவும் இல்லை. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் காமராஜர் மக்கள் கட்சி இந்த நாட்டிற்கு உண்மையாக உழைத்தவர்கள், இந்த நாட்டை உருவாக்கியவர்கள், அவர்களை எல்லாம் நெஞ்சிலே சுமக்கின்ற நமது காமராஜர் மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள், அவர்கள் என்ன நினைத்தார்களோ மதுவற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று அன்றைக்கு அந்த தியாகிகள் எல்லாம் நினைத்தார்கள். ஆனால் நம்மால் அதை கொடுக்க முடியவில்லை. இன்றைக்கு நமது சமூகமெல்லாம் எத்தனையோ கஷ்டங்களிலே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நியூஸை பார்க்கும்போது மிக்க வருத்தமாக இருக்கிறது. காமராஜரை பற்றி சொல்லும் போது தன்னுடைய அம்மா இறந்த போது கூட அழாத காமராஜர் மதுக்கடைகளை திறக்கிறார்கள் என்ற உடனே அழுதார். ஏன் அழுதார்? என் சமூகமே, நான் இன்று அழுகிறேன், நீ ஒவ்வொரு நாளும் அழுவாய் என்று நமக்கு சொல்லி வைத்தார். இன்றைக்கு நான் போன வாரம் ஒரு பத்திரிகையை படிக்கிறேன். ஒரு இளைஞனை ஒரு தாயே கொலை செய்து விட்டார். மது குடித்து இந்த சமூகத்தில் அவர்கள் அந்த தொந்தரவை தாங்க முடியாமல் இப்படிப்பட்ட துயரங்களை எல்லாம் இவர்கள் உருவாக்கி கொடுத்து விட்டார்கள். ஏன்? இந்த சமூகத்தை உயர்த்துவதற்காக விடுதலைக்காக உழைத்தவர்களை எல்லாம் நாம் மறுத்துவிட்டோம், அவர்களை எல்லாம் அழ வைத்தோம். அதனால்தான் இன்றைக்கு நம்ம சமூகம் துயரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான், மதுவற்ற ஒரு சமூகத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நாம் இங்கே கூடியிருந்து இந்த ஜெயங்கொண்டத்திலே வீரத்தின் விளைநிலமான இந்த மண்ணிலே ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனுடைய அவர்கள் நடந்து வந்த, அவர்கள் ஓடி ஆடிய இந்த மண்ணிலே நின்று இந்த தமிழ் சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக, இந்த தமிழ் சமூகத்தினுடைய உயர்வுக்காக இங்கே நாம் ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இரண்டு விஷயங்களை மட்டும் உங்களோடு நான் பகிர்ந்து விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவதாக, இந்த இன்றைக்கு ஆளுகின்ற திமுக என்ன சொல்கிறேன் என்றால் சமூக நீதி என்கிறார்கள். சமூக நீதியை நாங்கள் காக்க வந்தோம் என்று. ஓகே, சமூக நீதி ஓகே. நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறீர்கள், நீங்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு குடும்பத்தினுடைய உங்களுடைய மகன் அவர் துணை முதலமைச்சராக இருக்கிறார்கள். வேறு ஒரு மனிதருக்கு உயர்வான ஒரு பதவியை, ஒரு முதலமைச்சரையோ ஒரு துணை முதலமைச்சரையோ இல்லது கட்சியினுடைய தலைமை பதவியோ உங்களால் கொடுக்க முடிகிறதா? 55 ஆண்டுகள் இந்த தமிழகத்திலே ஒரே குடும்பம் கட்சியினுடைய தலைமை, அதனுடைய இளைஞருடைய தலைமை, அதை போன்ற ஒரு ஆட்சிக்கு வந்தால் அவர்தான் முதலமைச்சர். எங்கே சமூக நீதி இருக்கிறது? சமூக நீதி என்றால் அனைத்து சமூகமும் தலைமைக்கு வர வேண்டும். ஜனநாயகமே இல்லாத கட்சி கொடுமை. தனியார் பள்ளிகள் எல்லாம் எங்கள் புது புதுசாக உருவாக்குகிறார்கள், அரசாங்க பள்ளிகளை மூடுகிறார்கள். இவர்கள் காலையிலே சிற்றுண்டி கொடுக்கிறேன் என்கிறார்கள், அதையும் செம்மைப்படுத்துவேன் என்கிறார்கள். ஆனால் விளைவு என்ன? பள்ளிகளை மூடுகின்ற சூழ்நிலை வருகிறது. அப்படி என்னால் என்ன மிஸ்டேக், என்ன ப்ராப்ளம், என்ன பிரச்சனை என்பதை இவர்கள் பார்ப்பதும் இல்லை, அதற்கான தீர்வை காண்பதும் இல்லை என்பதைத்தான் நாம் காண்கிறோம். அதனால் இந்த அரசாங்கம் ஒரு தோல்வியடைந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம், இந்த திமுக அரசு என்பது மிக மிக ஒரு தோல்வியடைந்த ஒரு அரசு. அந்த அரசை நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். நல்ல ஒரு ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும். நல்ல ஒரு அரசியல் தலைமையை நாம் தமிழகத்திலே உருவாக்க வேண்டும். அதற்காக நாம் தொடர்ந்து உழைப்போம் என்று சொல்லி இங்கே ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிதனையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காப்பாற்று, காப்பாற்று, சிமெண்ட் ஆலைகள் மாசிலிருந்து காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று. சிமெண்ட் ஆலைகளின் மாசுவில் இருந்து காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று. சிமெண்ட் ஆலைகள் மாசுலிருந்து
சிமெண்ட் ஆலைகள் மாசுவில் இருந்து
அரியலூர் மாவட்டத்தை காப்பாற்று.
அரியலூர் மாவட்டத்தை காப்பாற்று.
சிமெண்ட் ஆலைகள் மாசிலிருந்து
சிமெண்ட் ஆலை மாசுவில் இருந்து அரியலூர் மாவட்டத்தை காப்பாற்று.
அரியலூர் மாவட்டத்தை காப்பாற்று. ஆழப்படுத்து, ஆழப்படுத்து.
ஆழப்படுத்து, ஆழப்படுத்து.
சோழங்கங்கம் பொன்னேரியை ஆழப்படுத்து,
சோழகங்கம் பொன்னேரியை ஆழப்படுத்து, ஆழப்படுத்து, ஆழப்படுத்து.
ஆழப்படுத்து, ஆழப்படுத்து. சோழகங்கம் பொன்னேரி ஏரியை ஆழப்படுத்து.
சோழகங்கம் பொன்னேரி ஏரியை ஆழப்படுத்து.
ஆதரவு கொடு, ஆதரவு கொடு.
ஆதரவு கொடு, ஆதரவு கொடு.
வேலை வாய்ப்பை பெருக்கிடு.
வேலை வாய்ப்பை பெருக்கிட முந்திரி தொழிலுக்கு ஆதரவு கொடு, ஆதரவு கொடு, ஆதரவு கொடு.
முந்திரி தொழிலுக்கு ஆதரவு கொடு, ஆதரவு கொடு, ஆதரவு கொடு. வேலை வாய்ப்பை பெருக்கிட முந்திரி தொழிலுக்கு ஆதரவு கொடு.
வேலை வாய்ப்பை பெருக்கிட முந்திரி தொழிலுக்கு ஆதரவு கொடு.
நகராட்சி நிர்வாகமே, நகராட்சி நிர்வாகமே, இலவச கழிப்பறைகளை ஜெயங்கொண்டாம் நகரில் அமைத்திடு.
நகராட்சி நிர்வாகமே, நகராட்சி நிர்வாகமே, இலவச கழிப்பறைகளை ஜெயங்கொண்டான் நகரில் அமைத்திடு.
நகராட்சி நிர்வாகமே, நகராட்சி நிர்வாகமே,
நகராட்சி நிர்வாகமே, நகராட்சி நிர்வாகமே,
இலவச கழிப்பறைகளை ஜெயங்கொண்டான் நகரில் அமைத்திடு.
இலவச கழிப்பறைகளை ஜெயங்கொண்டான் நகரில் அமைத்திடு.
ஒழிப்போம், ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம்.
டாஸ்மாக் கடைகளை ஒழிப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம்.
டாஸ்மாக் கடைகளை ஒழிப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம்.
டாஸ்மாக் கடைகளை ஒழிப்போம்.
டாஸ்மாக் கடைகளை ஒழிப்போம்.
மூடிடு, மூடிடு.
மூடிடு, மூடிடு.
டாஸ்மாக் கடைகளை மூடிடு, மூடிடு, மூடிடு.
டாஸ்மாக் கடைகளை மூடிடு, மூடிடு, மூடிடு.
டாஸ்மாக் கடைகளை மூடிடு.
டாஸ்மாக் கடைகளை மூடிடு.
முன்னேற்று, முன்னேற்று.
முன்னேற்று, முன்னேற்று.
தமிழக கல்வித்தரத்தை முன்னேற்று,
தமிழக கல்வித்தரத்தை முன்னேற்று, முன்னேற்று, முன்னேற்று.
முன்னேற்று, முன்னேற்று. தமிழக கல்வித்தரத்தை முன்னேற்று.
தமிழக கல்வித்தரத்தை முன்னேற்று.
அமைப்போம், அமைப்போம்.
அமைப்போம், அமைப்போம்.
மீண்டும் காமராட்சியை அமைப்போம்,
மீண்டும் காமராஜர் ஆட்சியை அமைப்போம், அமைப்போம், அமைப்போம்.
அமைப்போம், அமைப்போம். மீண்டும் காமராஜர் ஆட்சி அமைப்போம்,
மீண்டும் காமராஜர் ஆட்சியை அமைப்போம், அமைப்போம், அமைப்போம்.
அமைப்போம், அமைப்போம். மீண்டும் காமராஜ் தமிழகத்தில் அமைப்போம்.
மீண்டும் காமராஜர் ஆட்சியை தமிழகத்தில் அமைப்போம்.
மதுவற்ற மாநிலத்தை கொண்டு வருவோம்.
மதுமற்ற மாநிலத்தை கொண்டு வருவோம்.
ஊழலற்ற நிர்வாகத்தை கொண்டு